Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திரு நிரஞ்சன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெய்ஹிந்த்.
சார், இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட அந்த உக்ரைன் வாருக்கு பிறகு வந்து இந்தியா வர்றாரு புதின். ஸோ இது வந்து உலக அரசியல்ல ஜியோ பொலிட்டிக்கலா என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும்? ஸோ ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் வந்து நம்ம russia கூட இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் தான் வந்து இந்த டேரிஃப்கே காரணம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் சார்?
ஆக்சுவலா 3 ஆண்டுகள் இல்லை, கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள். 4 ஆண்டுகள்னா 21க்கு அப்புறம், கோவிடுக்கு அப்புறம் இப்பதான் வராரு. அது வரைக்கும் டெலிகான்ஃபரன்சிங்ல தான் பங்கேற்றாரு அவரு. இது எப்படின்னா இந்தியா Russia ஸ்ட்ராட்டஜிக் டைலாக், அதாவது இந்தியா ரஷ்யாவோட அந்த நட்பு உறவு இருக்கு பாருங்க, நீண்ட கால நட்பு.
ஆமா சார். ம் ம்
இது கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளா நம்ம இது இந்தியா russia நட்புக்கான அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாய் செய்யப்பட்டது 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ம்
அதோட முக்கியமான அம்சம் என்னடான்னா, இந்தியாவோட பிரதமர் யாராகி இருப்பினும் இந்த ஆண்டு அவங்க ரஷ்யாவுக்கு பயணம் சென்றார்கள், அடுத்த ஆண்டு ரஷ்யாவோட ஜனாதிபதி இந்தியாவுக்கு பயணமா வருவாங்க.
ம் ம் ம்
ரெண்டு நாடுகள் உறவை மேம்படுத்துவதற்காக.
கண்டிப்பா.
இது வருடா வருடம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்பொழுது கிட்டத்தட்ட யுக்ரைன் போர் முடிவுக்கே வரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அது ரஷ்யாவுக்கு சாதகமான சூழல் ஏற்பட்டுள்ளதால் புட்டின் இந்தியாவுக்கு வருவதற்கான தேவை, புட்டின் இந்தியாவுக்கு வருவதான ஒரு அவசியமும் ஏற்பட்டுள்ளது.
சார், இப்போ நீங்க பேசும்போது கூட குறிப்பிட்டிருந்தீங்க, ரஷ்யாவுக்கு சாதகமான சூழல் தான் நிலவுது அப்படிங்கிற மாதிரி இந்த உக்ரைன் russia வார் விஷயத்துல.
ஆமா ஆமா,
ஸோ இதை வந்து நேட்டோ நாடுகளும் யூஎஸ்ஆ இருக்கட்டும், இதை எப்படி அணுகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
நேட்டோ நாடுகள யுஎஸ்ஓ வந்து இந்தியா russia உறவை வந்து அதை உடைப்பதற்கு அவங்க எத்தனை முயற்சி எடுத்தாலும் அவ்வளவு சீக்கிரம் எளிதில் உடைக்கக்கூடிய ஒரு உறவு அல்ல. இது பல ஆண்டுகளை கடந்து நிலையாக இருக்கக்கூடிய ஒரு உறவு.
ஓகே.
சோவியத் யூனியன் உடைந்த அந்த தருவாயில் தான் கொஞ்சம் அதாவது இந்த உறவுல வந்து சில சிக்கல்கள் ஏற்பட்டது.
ம்
அதற்கு காரணம் சோவியத் யூனியன் உடைந்த காரணத்தினால் russia வந்து அவ்வளவு பெரிய ராணுவ ரீதியான வல்லரசா இருந்தாலும் பொருளாதார ரீதியில் ஒரு வல்லரசு என்ற அந்த வலிமையை இழந்த ஒரு காலகட்டம். அப்போ நமக்கும் அவங்களுக்கும் அந்த ஒரு உறவு ஏற்படுவதற்கான நல்ல சூழல் இல்லாத ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சது. இப்போ வந்து அந்த சூழல் வந்து மாறி இருக்கு. இன்னைக்கு russia வந்து பொருளாதார ரீதியில $2.75 ட்ரில்லியன் முதல் $3 ட்ரில்லியன் வரை அவங்க பொருளாதாரம் இருக்குன்னா, அந்த பொருளாதாரத்தை முக்கியமான அங்கம் வந்து ரெண்டு. ஒண்ணு வந்து எண்ணெய், அடுத்து வந்து போர்க்கருவிகள், ஆயுதங்கள்.
ம் ஓகே
இது ரெண்டுமே இந்தியா மிகப்பெரிய அளவில் ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறது. இந்தியாவோட முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதாவது நம்மளோட அணுகுமுறை, சர்வதேச அரசியல் அணுகுமுறை பார்த்தீங்கன்னா,
ஓகே.
யாருடனும் நாம் எல்லாருடனும் நட்பு பாராட்டுவோம், யாருக்கும் அடிபணிய மாட்டோம். இப்போ இந்தோ யூஎஸ் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்ல இந்தியா யூஎஸ் வந்து ராணுவ ரீதியான ஒப்பந்தங்கள் இப்பதான் கையெழுத்திட்டாங்க போன வாரம் ஒரு 10 நாள் முன்னாடி. அதன் தொடர்ச்சியாக இப்போ russia வந்து இந்தியாவுக்கு வரும்போது இதுல மையமா முக்கியமான விஷயங்கள் எடுத்து பார்த்தா, ஒன்னு எண்ணெய் சார்ந்த ஒப்பந்தங்கள், ரெண்டாவது ஆயுதங்கள் சார்ந்த ஒப்பந்தங்கள்.
ம். ம். இல்ல, அதான் சார் ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ கிட்டத்தட்ட ஏற்கனவே நம்ம ஆயில் வாங்குறோம் தான் நம்ம மேல வந்து அவ்வளோ ஒரு கடுமையான டேரிஃப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பிரயோகிச்சாங்க ட்ரம்ப். ஸோ இப்போ வரும்பொழுது நிறைய ராணுவ தளவாடங்கள் ரீதியான ட்ரீட்டிலாம் வந்து சைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய பேசப்படுது. ஸோ இந்த மாதிரி நடக்கும் பொழுது இதை யூஎஸ் எப்படி எடுத்துக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமா, எது யூஎஸ் கொடுக்காதோ அது russia கிட்ட இருந்து வாங்கி தானே ஆகணும். நம்ம
அப்போ இன்னும் யூஎஸ்ல இருந்து நம்ம கடுமையான விளைவுகள் எதுவும் சந்திக்க நேரிடுமா இல்ல அந்த மாதிரி?
என்ன விளைவுகள்? இப்போ உதாரணத்துக்கு யூஎஸ் கிட்ட இருந்து என்ன கிடைக்குமோ அதை நம்ம வாங்கிக்கிறோம். உதாரணத்துக்கு 1% தான் நம்ம யூஎஸ் கிட்ட இருந்து எல்பிஜி, அதாவது சமையல் எரிவாயு வாங்கிட்டு இருந்தோம்.
ஓகே.
இப்போ வந்து கிட்டத்தட்ட 10% வாங்க போறோம்.
ம்.
10%னா என்ன? அப்போ நம்ம வாங்க அதுக்கண்டு மொத்தமா நம்ம இந்தியா யூஎஸ் உறவு மேம்படுமான்னு கேட்டா இல்ல.
ம். ம்.
ஆனா இந்தியா யூஎஸ் ஓட பொருளாதார நெருக்கடியானது இந்த ஒரு நம் மீது எடுத்துட்டு வந்திருக்கிற அந்த டேரிஃப், அந்த வரி ஆனது, அதை குறைப்பதற்கு யூஎஸ் வந்து வேற வழி இல்லாமல் முன் வருகிறது.
ம். ம். ஓகே.
இன்னும் சொல்ல போனா பரவலா எல்லாரும் சொல்றது என்னடான்னா, யூஎஸோட அரசாங்கமே 15 முதல் 17% வரை அதை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்ட்டு. ஏன்னா இந்தியா மேல போடக்கூடிய வரி அவர்களின் வர்த்தகத்தை தான் பாதிக்கிறதை தவிர்த்து இந்திய வர்த்தகத்தை அவ்வளவு பெரிதாக பாதிப்புக்கு உள்ளாக்கினாலும் யூஎஸ்க்கு வந்து அந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறது.
ஓகே.
ஏன்னா அவங்க உள்நாட்டுல பொருளாதாரம் மந்த நிலை எட்டியுள்ளது.
ம். ம்.
இவ்வளவு தடைகள் நம்ம மீது எடுத்துட்டு வந்தாலும் நம்ம பொருளாதாரம் ஒன்றும் மந்த நிலை எட்டவில்லை. அதை நீங்க கருத்துல கொள்ளணும்.
ஓகே. ம். ம்.
இந்தியாவோட பொருளாதாரம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8% வளர்ச்சி அடைஞ்சிருக்கும்.
ம். 8.2 சம்திங். ஆ.
8.2 அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட யூஎஸோட பொருளாதார வளர்ச்சி வந்து 1 புள்ளி சொச்சம் தான் இருக்கு, 2% கீழே இருக்கு.
ம். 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 ம்.
ஸோ இதை எதை காட்டுதுன்னா, யூஎஸ் வந்து இந்தியாவை வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பொருளாதார சக்தியா தான் பார்த்தாகணும். இதை தான் இப்போ ரீசெண்டா பப்ளிஷ் ஆயிருக்கிற காம்ப்ரஹென்சிவ் பவர். அந்த காம்ப்ரஹென்சிவ் பவர்னா அரசியல் டெசிஷன் மேக்கிங், அதாவது அரசியல் சார்ந்த ஒரு நிர்ணயங்கள் எடுப்பதிலும், பொருளாதார சீரமைப்பு, பொருளாதார சூழல் அதை வைத்து, இராணுவ சூழல், மக்கள் மேம்பாடு, இது எல்லாத்தையும் காம்ப்ரஹென்சிவ் நேஷனல் பவர் அப்படின்வாங்க.
ம். ம். ம்.
ஒரு நாட்டுக்கு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கான வலிமையில இந்தியா வந்து இன்னைக்கு மேஜர் பவர் என்ற ஒரு பொசிஷன் அடைஞ்சிருக்கு. இதற்கு முன்னாடி இந்தியாவோட பொசிஷன் பாத்தீங்கன்னா கம்மியா இருந்தது. இப்போ வந்து 41 புள்ளி என்ற ஒரு இலக்கை எட்டி மூன்றாவது இடத்துல உட்காந்துட்டு இருக்கோம்.
ம்.
நமக்கு மேல சைனா 73 புள்ளியில உட்காந்துருக்கு. அதற்கு மேல யுஎஸ்ஏ வந்து 84 புள்ளியில உட்காந்துருக்கு.
யுஎஸ்ஏ சைனாவும் வளரல, நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால யுஎஸ் இந்தியாவை தவிர்க்க முடியாது. அதுக்குன்ட்டு யுஎஸ் இந்தியா மேல திணிச்சு நீ russia கூட அதுக்கு நான் இந்த டீல் வச்சுக்க முடியாது, அந்த டீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இந்த அரசாங்கம் அடிப்பணியும் செய்யாது. இப்போ russia கூட வச்சிட்டு இருக்கிற டீல் வந்து எதெல்லாம் யுஎஸ் கொடுக்க முடியாதோ அதெல்லாம் வந்து இந்தியா வந்து russia கிட்ட வாங்க தேவை இருக்கிறதுனால் வாங்கும். அதை அமெரிக்கா எப்படி தடை செய்ய முடியும்? நம்ம pakistan மாதிரி நம்ம ஒன்றும் பிச்சை வாங்கலையே ஒவ்வொரு நாட்டுக்கிட்ட இருந்தோம். அந்த பொருளை வந்து காசு கொடுத்து வாங்க போறோம் நம்ம.
ஓகே. ஒட்டுமொத்தமா இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பையே வந்து அமெரிக்கா விரும்பலையோ? சோ ஏன்னா
ஆமா, விரும்பாதுதான். ஏன்னா China, India, Russia, South Africa. இப்ப சவுத் ஆப்பிரிக்காவோட நடந்த G20 மாநாட்டுக்கே கூட ட்ரம்ப் புறக்கணித்தார், இல்ல வரல. சோ இந்த இந்த பொருளாதாரங்கள் பிரேசில், இந்த பொருளாதாரங்களோட எல்லாம் அவங்க ஒட்டு மொத்தமா சேர்த்தோம்னா அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா தான் இருக்கு.
ஓகே.
அதை நீங்க தவிர்க்க முடியாது இல்லையா? இது ஒரு முக்கியமான புள்ளி. ரெண்டாவது இன்னொரு விஷயம், russia கூட நம்ம என்ன வாங்க போறோம்னா S-400 Triumph வந்து இப்போ சுதர்ஷன் சக்கரான்னு சொல்லிட்டு சிந்தூர்ல கூட நம்ம உபயோகப்படுத்தணும்.
ஓகே.
அது வந்து 2 பேட்டரி இன்னும் நிலுவையில இருக்கு, நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது.
ஓகே.
26, 27 ஆண்டு நடப்பாண்டுல வந்து கொடுத்தாகணும், வரும் ஆண்டுல கொடுத்தாகணும் russia.
ம். ம். ம்.
அது இல்லாம S-500 anti ballistic missile defence system சொல்லுவாங்க, வரக்கூடிய ஏவுகணைகளை தகர்க்கக்கூடிய சக்தி கொண்டது S-500, S-400 advanced.
ம். ம். Okay.
அதை பேசுவதற்கான சாத்தியம் உண்டு.
ம். ம்.
கடைசியா வந்து S-50, Su-57, Su-30 மாதிரி Su-57 பிளேன்கள், அது F-35க்கு நிகரான பிளேன்கள்.
ஓ. ம்.
அந்த பிளேன்கள் இந்தியாவிலேயே ஜாயிண்ட் வெஞ்சர், அதாவது இந்தியா ஒரு பார்ட்னர்ஷிப்போட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துடன் அவங்க வந்து சேர்ந்து தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கு இருக்கு russia க்கு.
ஓகே.
இத மையமா வச்சுதான் இந்தியா russia வோட ராணுவ விஷயங்கள் இதுல புட்டின் வருகையில் பேசப்படும்.
ஓகே.
அதற்கான ஒப்பந்தங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே. நீங்க இந்த நேர்காணலுடைய அந்த முதல் பகுதியிலேயே சொல்லியிருந்தீங்க, அந்த ukraine russia வார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முடிவுக்கு வரும் அப்படின்னு. ஆனா இதற்கு முன்னாடி அலாஸ்கால நடந்த அந்த பேச்சுவார்த்தை, ட்ரம்ப் அவர்களுக்கும் புதின் அவர்களுக்கும் நடந்த பேச்சுவார்த்தையில கூட உடன்பாடு எட்டப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சு. ஸோ இப்போ வந்து எப்படி சார் அந்த ஓகே இது முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்?
ஏன்னா இது கிட்டத்தட்ட லிஸ்பான் புரோட்டோகாலோட திரும்ப சொல்ற ஒரு விஷயமா தான் இப்போ இந்த உடன்படிக்கை இருக்கு.
ஓகே.
லிஸ்பான் புரோட்டோகால் என்பது 1991-92 வாக்குல வந்தது.
ம். ம். ம்.
அதன்படி அன்னைக்கு இருந்த கிர்கிஸ்தான், ukraine, பெலருஸ் இவங்க 3 நாடுகள் வந்து அவர்களிடம் இருந்த சோவியத் யூனியனிடம் உடைந்த பிற்பாடு அவர்களிடம் இருந்த அணு ஆயுதங்களை ஒப்படைக்க மறுத்தார்கள்.
ஓகே.
அதுக்கு அமெரிக்காவும் russia வும் கேரண்டி கொடுத்து அதற்கு பணம் கொடுத்து அந்த ஆயுதங்களை திரும்ப வாங்கினார்கள்.
ம். ஓகே.
russia க்கே திரும்ப வாங்கிக்கிச்சு.
ம். ம்.
அதுக்கு அமெரிக்கா பணமும் கொடுத்தது, russia வந்து அவங்கள தாக்க மாட்டேன்னு சொல்லி உத்தரவாதமும் வழங்கினாங்க.
ம். ம்.
அதன் தொடர்ச்சியாக இன்று வரை இந்தியா russia ukraine ஒப்பந்தங்கள், அதாவது russia வோட அந்த ட்ரீட்டி, லிஸ்பான் ட்ரீட்டி, லிஸ்பான் புரோட்டோகால் படி அதுல 3 சாராம்சங்கள், நேட்டோல என்னைக்கும் இவங்க சேர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணு.
ம். ம்.
அதுதானே இன்னைக்கு புட்டினும் கேட்கிறாரு.
ம். ம்.
ஒரு காலத்துல கிளின்டனிடம் அவர் கேட்டதே வந்து நான் நேட்டோல சேர்றேன்னு சொன்னார் 2000 வருஷத்துல.
ம்.
கிளின்டன் அது முடியாதுன்னு சொன்னாரு.
ஓகே.
உடனே அதுக்கு என்ன சொன்னாரு, அப்போ russia வை சுத்தி இருக்கக்கூடிய russia விலிருந்து விடுபட்ட நாடுகள், உடைந்து சென்ற நாடுகள் யாரும் நேட்டோல சேரக்கூடாதுன்னு சொன்னாரு.
ம். ஓகே.
அன்னைக்கு கிளின்டன் சரின்னு சொன்னாரு, புஷ்ஷும் சரி, அதுக்கப்புறம் அந்த புஷ்ஷும் அதை ஆமோதிச்சாரு.
ம்.
ஆனா அதன் பிற்பாடு சில நாடுகள், லட்டிவியா, லுத்துவேனியா போன்ற நாடுகள் வந்து நேட்டோவில் சேர்ந்ததை russia விரும்பவில்லை. அதுவும் russia வோட கீழ்ப்பகுதியான யுக்ரைனே வந்து நேட்டோவில் சேருவதை எப்படி russia விரும்பும்?
ஓகே.
அதனால வந்து ஒரு போர் தானே இது.
ம்.
நம்மள ஸ்பியர் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ்ல நம்ம ஒரு வல்லரசு, நம்மள சுத்தி இருக்கிற நாடுகள்ல நம்ம தான் மிகப்பெரிய நாடுன்னு சொல்லும் போது திடீர்னு ஒருத்தன் வந்து உள்ள நுழைஞ்சு இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு புதுசா ஒருத்தன் நுழையிறத வந்து எந்த நாடும் விரும்பாது.
ம்.
ஸ்பியர் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் சொல்லுவாங்க, இது என்னோட பகுதி, நீ உள்ள வராதுன்னு சொல்ற மாதிரி.
ம். ம். ம்.
அது யுக்ரைனை வந்து இவங்க ஏத்தி விட்டது அவங்களுக்கு பிடிக்கல, நேட்டோல சேர்றது பிடிக்கல, அதனால வந்த போர் தான் இது.
ஓகே. russia ukraine போர் வந்து கிட்டத்தட்ட முடிவுக்கு வருது அப்படின்னா, இதை வந்து russia வுக்கு கிடைத்த கிட்டத்தட்ட ஒரு வெற்றியா தான் பார்க்கப்படுது அப்படின்னா.
நேட்டோல ukraine சேரவில்லை என்றால், முதல் கட்டமாக நேட்டோவில் ukraine சேரவில்லை என்றால், இரண்டாவது கட்டமாக
ம். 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 ஓ. ம். ம். ம்.
யுக்ரைனில் எந்த ஒரு தளவானமும் நேட்டோ அமைக்கவில்லை என்றால், பிளஸ் டான்பாஸ் மற்றும் சில பகுதிகள், ஜப்ரிஷியா போன்ற பகுதிகளை russia விடம் ஒப்படைத்து விட்டால் இந்த போர் நின்றுடும்.
ஓகே. ம்.
முதல் ரெண்டுத்துக்கு வந்து கிட்டத்தட்ட யுஎஸ் ஆமோதம் தெரிவிச்சிருச்சு.
ம். ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு நேற்று வந்து ஜெலன்ஸ்கி பிரான்ஸ்ல இருந்திருக்காங்க, மேக்ரான், இமானுவேல் மேக்ரோனை சந்திச்சிருக்காங்க.
ஓகே. ம். ம்.
ஸோ இதுதான் சூழல். இந்த சூழலில் தான் புட்டின் இந்தியாவுக்கு வருகிறார்.
ஓகே.
அடுத்தது வந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா வந்து மிகப்பெரிய அளவில் நிறுத்தவில்லை, சற்றே குறைந்திருக்கிறது.
ஓகே. குறைச்சிருக்காங்க.
அது நம்ம அடிப்படையா நம்ம புரிஞ்சுக்கணும். அது சூழலுக்கு ஏற்றவாறு அந்த russia வோட பம்பிங் கேப்பபிலிட்டின்னு இருக்கும், அதாவது அவங்க எவ்வளவு எண்ணெயை வந்து வெளியே இருந்து உரியிறாங்க பூமிக்கடியில, அதை பொறுத்து தான் நம்மளுக்கு எவ்வளவு எண்ணெய் வரும்னு சொல்லிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
ஸோ அதெல்லாம் கருத்தில் கொண்டு இந்தியா வந்து வாங்கும் தன்மையை வந்து அது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொண்டே இருக்கும்.
ஓகே. கணிசமா குறைச்சிருக்காங்க russia கிட்ட இருந்து ஆயில் வாங்குறத.
ரொம்ப பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு.
ஓகே.
இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவுக்கும் russia வுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான ஒரு இதுவா இருக்கக்கூடியது என்னடான்னா, இது வரைக்கும் அவங்க சொன்ன போர்க்கருவிகளை ஆயுதங்களை டைமுக்கு டெலிவர் பண்ணலன்ற ஒரு, அதுக்கு காரணம் russia ukraine போரே கூட ஒரு முக்கியமான காரணம். அவங்க போர்ல ஈடுபட்டதுனால அவங்க உள்நாட்டு பாதுகாப்புக்கு அவங்க அதிகம் செலவு பண்ணாங்க தவிர்த்து அவங்க மற்ற நாடுகளுக்கு அனுப்ப வேண்டிய உபகரணங்களையும் போர்க்கருவிகளையும் நேரத்துக்கு அனுப்பலன்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
இதை வந்து துரிதப்படுத்த சொல்லி இந்திய அரசாங்கம் அழுத்தம் கொடுக்குது. இதுதான் முக்கியமான விஷயம் இந்தியா russia சம்பந்தப்பட்டு.
pakistan நடக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் கிரைசிஸ் கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட இப்போ பார்த்தோம்னா 144 கூட எல்லாம் அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ ஆசிம் முனீருக்கு இந்த ஃபீல்டு மார்ஷல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் பேசப்படுது. ஏன்னா அவருடைய பதவிக்காலம் வந்து 29ன்னு நினைக்கிறேன், நவம்பர் 29 முடிவடைஞ்சிருந்துச்சு.
ஆமா,
ஸோ இது எந்த மாதிரி விஷயங்களை அதுக்கு அடுத்தடுத்து எடுத்துட்டு போவோம் சார்?
உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா இது மூணாவது எக்ஸ்டென்ஷன் ஆசிம் முனீருக்கு.
இருக்கு. ம்
அடிப்படையாக ராணுவத்தை பத்தி நன்கு தெரிந்தவர்களை தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஃபீல்ட் மார்ஷலுக்கு ரிட்டையர்மெண்ட்டே இல்லை.
ம் ம்
Field marshals never retire, generals retire.
ம் ம்
தளபதிகளுக்கு தான் ஓய்வு இருக்கிறது, ஃபீல்ட் மார்ஷலுக்கு ஓய்வு இல்லை.
ஓகே.
அவங்க வாழ்நாள் வரைக்கும் அவங்க ஃபீல்ட் மார்ஷல் தான். ஸோ ஆசிம் முனீருக்கு வந்து ஃபீல்ட் மார்ஷல் என்ற பொசிஷன் கொடுத்த பிற்பாடு முப்படைகளுக்கும் தளபதி என்ற ஒரு பொசிஷனையும் கொடுத்திருக்காங்க 27வது சட்ட திருத்தம் மூலமாக.
ம் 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 ஓகே.
இப்பொழுது pakistan நிலவும் சூழலால் asim munir பதவியை கைப்பற்றும் சூழல் ஏற்பட்டுள்ளது.
ம் ம்.
உள்நாட்டுல பெரிய அமளி நடந்துட்டு இருக்கு. ஷாபாஸ் ஷெரீப் வெளிநாட்டுல தங்கியிருக்காரு, திருப்பி pakistan வர்றதுக்கு அஞ்சுகிறார்.
என்ன காரணம் சார்?
ஏன்னா மக்கள் கட்சி ஷாபாஸ் ஷெரீப் பக்கம் திரும்பி சொன்னா ஷாபாஸ் ஷெரீப் அகற்றுவதற்கு 2 நிமிஷம் யோசிக்க மாட்டாங்க.
ம்.
ராணுவத்திலேயே கூட பல பிரிவுகள் வந்து ஆசிம் முனீருக்கு இது மாதிரி எல்லா சர்வ வல்லமை பொருந்திய ஒரு ஆளா மாத்துறதை வந்து ராணுவத்திலேயே கூட விரும்புறது இல்லை. ஏன்னா ராணுவத்துல பல அதிகாரிகளோட ப்ரொமோஷன் அடி வாங்குது இல்லை.
ஓகே சார், இங்க ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, இப்போ இங்க pakistan ல இருக்கக்கூடிய நிறைய ராணுவங்களே வந்து இம்ரான் கானுக்கு ஆதரவான ஆட்கள் இருக்காங்கல்ல?
ஆமா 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 ஆமா, நிறைய ராணுவ அதிகாரிகள் imran khan, அதுவும் கீழ் மட்டத்துல இருக்கக்கூடிய அதிகாரி, குறிப்பிட்டு சொல்லணும்னா சப்லான்டர்ன்ஸ் அப்படின்வாங்க, அந்த போர் வீரர்கள், lieutenant rank, captain, major, colonel, இந்த ரேங்குகள் எல்லாம் ஜெனரல் அந்த ரேங்கை விட்டுருங்க,
ஓகே. ம் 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 ம்
கீழே ராணுவத்தை நேரடி கட்டுப்பாட்டுல நேரடியாக ஆட்களை அவர்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் அதிகாரிகள் imran khan பக்கம் இருக்கிறார்கள்.
ம்.
ஸோ இது asim munir வந்து தொடர்வதை ராணுவமே வந்து அவர்களுக்கு ஜீர்ணிக்க முடியவில்லை. அதுதான் அடிப்படை உண்மை. இதை ஷாபாஸ் ஷெரீப் செய்ததை அவர்கள் எதிர்க்கிறார்கள். ஸோ இப்போ இன்னும் சொல்ல போனா asim munir தொடர்வது ஷாபாஸ் ஷெரீஃபுக்கு பெரிய அச்சுறுத்தல்.
ஓகே. இப்போ asim munir இந்த ஃபீல்டு மார்ஷல்ல தொடர்வது அப்படிங்கிறது வெளி ஆ ஆ
ஃபீல்ட் மார்ஷல் இல்லை, முப்படைகளுக்கும் தளபதியாக தொடர்வதும், pakistan ஜனாதிபதியோட அதிகாரத்தை அவர் அபகரிப்பதும், பிரதமரின் அதிகாரம் அவர் வரம்பை மீறி பிரதமரின் அதிகாரத்தை அபகரிப்பதும், இதை யாரும் விரும்ப மாட்டார்கள்.
ஓகே. ம் ம்
சுப்ரீம் கோர்ட்டே கூட சில ஜட்ஜிங்க ரிசைன் பண்ணியிருக்காங்க ஆசிம் முனீருக்கு எதிராக.
ம்.
ஸோ அங்க வந்து ஒரு அரசியல் சட்ட ரீதியாக, அரசியல் சாசன சட்ட ரீதியாக ஒரு பெரிய ஒரு பிரச்சனை அங்கே வெடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது எங்கே pakistan ல. இதை நம்ம கொஞ்சம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
ஓகே சார், இதுவரை எங்களோடு இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.